السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. نشهد أن محمدا عبده ورسوله، صلى الله وسلم على سيدنا محمد وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته وأتباعه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا. صدق الله العظيم. قال النبي صلى الله عليه وسلم: الوالد أوسط أبواب الجنة، أو كما قال صلى الله عليه وسلم. புகழனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே உரித்தாகட்டுமா. அல்லாஹினுடைய சலாத்தும் சலாமும் அன்பும் அருளும் நம் உயிரினும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னவர்களுடைய தோழர்கள், குடும்பத்தார்கள், அவர்களை பின்பற்றி வந்த தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், ஃபுகஹாக்கள், சுஹதாக்கள், நாதாக்கள், நல்லவர்கள் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹினுடைய மேலான ரஹ்மத்தையும் அவனுடைய பொருத்தத்தையும் பெற்றுக்கொண்ட நல்லடியார்களுடைய கூட்டத்திலே அல்லாஹ் நம்மை கபூல் செய்தருள்வானாக. வாழும் காலமெல்லாம் நிம்மதியாகவும் ஆரோக்கியமாகவும் வாழக்கூடிய பெரும் பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் நமக்கு தந்தருள்வானாக. வாழ்க்கையின் எல்லா நிலைகளிலும் தக்குவா என்னும் இறையச்சத்தை எடுத்து நடப்பதற்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்தருள்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு தஆலா குர்ஆனிலே பல இடங்களில் தன்னை பற்றி சொல்லிவிட்டு பெற்றோர்களை பற்றி சொல்லுவான். அல்லாவை வழிபடுங்கள், தாய் தந்தையர்களிடத்திலே நல்ல விதமாக நடந்து கொள்ளுங்கள். வகதா ரப்புக அல்லா தஅபுது இல்லா ஈயா, அல்லாஹ் முடிவு செய்து விட்டால் நீங்கள் அல்லாஹ்வை அன்றி வேறு யாரையும் வணங்கக்கூடாது. அதே போன்று பெற்றோர்களிடத்திலே நீங்கள் நல்ல விதமாக நடந்து கொள்ள வேண்டும். இப்படி அல்லாஹ்வுக்கு அடுத்தபடியாக அவர்கள் வைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் உண்மையிலேயே தர்பியத் செய்பவன் ரப்பு தான், அல்லாஹ் தான் வளர்க்கிறான். ஆனால் பிள்ளைகளை ஒரு ஆளாக ஆக்குவதற்கு, வளர்ப்பதற்கு காரணஸ்தர்களாக இருப்பவர்கள் பெற்றவர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், அல்வாலிது அவ்சத்து அபுவாபில் ஜன்னா, தந்தை சுவர்க்கத்தின் ஆகச் சிறந்த வாசல்.
நீ சுவர்க்கத்திற்கு போக வேண்டும் என்று சொன்னால் அதற்குரிய வாசல் உன்னுடைய தந்தை, நாடினால் அதை நீ சிறப்பாக ஆக்கிக்கொள், விரும்பினால் அதை வீணாக்கிக்கொள் என்பார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். தாய் தந்தையர்களை உதாசீனப்படுத்திவிட்டு சொர்க்கத்திற்கு போகலாம் என்பதை மனிதன் நினைத்து கூட பார்க்க முடியாது. அவர்களுக்கு செய்கிற பணிவிடைகள் எவ்வளவு இருந்தாலும் சரி, அவர்கள் நமக்கு செய்த நியாமத்துக்கு எந்த வகையிலும் எந்த காலத்திலும் ஈடாகாது. முஹம்மது இப்னு முன்கதிர் ரஹிமஹுல்லாஹ் பெரிய முஹத்திஸ், ஹதீஸ்களை வல்லுனர். அவர்கள் சொல்லுவார்கள், நான் ஒரு நாள் இரவு என்னுடைய தாயாருடைய பாதத்தை காலை அமுக்கி விட்டு கொண்டே இருந்தேன். இரவு முழுவதும் அவர்களுடைய காலை நான் அழுத்திக் கொண்டிருந்தேன். என்னுடைய சகோதரர் அபூபக்கர் இப்னு முன்கதிர் தஹஜ்ஜுத் தொழுது கொண்டிருந்தார். இரவெல்லாம் அவர் நின்று வணங்கிக் கொண்டிருந்தார். நான் இரவெல்லாம் என்னுடைய தாயினுடைய பாதத்தை அமுக்கிக் கொண்டிருந்தேன். ஆனாலும் கூட என்னுடைய இந்த இரவை அவருடைய இரவுக்கு பகரமாக மாற்றிக்கொள்ள நான் விரும்பவில்லை என்று சொன்னார்கள். அவர் இரவெல்லாம் நின்று வணங்கினாலும் கூட அதற்கு எவ்வளவு நன்மைகள் கிடைக்குமோ அந்த நன்மையை பெறுவதற்காக நான் ஆசைப்பட்டு இந்த என்னுடைய தாயாருக்கு செய்த பணிவிடை கிடைக்கக்கூடிய நன்மையை அவருக்கு கொடுத்துவிட்டு இரவு தொழுகையினுடைய நன்மையை நான் வாங்கிக் கொள்ள விரும்பவில்லை என்று சொன்னார்கள் என்று சொன்னால், இரவிலே தஹஜ்ஜுத் தொழுவதை விடவும் தாய் தந்தையர்களை திருப்திப்படுத்துவது ஆக உயர்ந்தது, உன்னதமானது. அவர்களை கோபப்படுத்திவிட்டு, அவர்களுக்கு எரிச்சல் ஊட்டிவிட்டு, அவர்களுக்கு நிம்மதியை ஏற்படுத்தி கொடுக்காமல் இரவெல்லாம் நின்று வணங்கினால் கூட அதற்கு பிரயோஜனம் இல்லை. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவான், இம்மா யப்லுகன்ன இன்தகல் கிபர அஹதுஹுமா அவ் கிலாஹுமா ஃபலா தகுல் லஹுமா உஃபின் வலா தன்ஹர்ஹுமா வகுல் லஹுமா கௌலன் கரீமா. பெற்றோர்களிடத்தில் எப்படி பேச வேண்டும் என்பதை கூட அல்லாஹ் குர்ஆனிலே விலாவரியாக சொல்லுவார். எத்தனையோ விஷயங்களை சுருக்கமாக சொல்லி செல்கிற ரப்புல் ஆலமீன், பெற்றோர்கள் உங்களில் யாராவது ஒருவர், தாயும் தந்தையுமோ அல்லது இரண்டு பேரில் ஒருவரோ, அவர்கள் வயது மூப்பை அடைவார்களேயானால், அவர்கள் சிறுவயதாக இருக்கும் பொழுது அவர்கள் தங்களை தாங்களே பார்த்துக் கொள்வார்கள். வயது முதிர்ந்த பிறகுதான் பிள்ளைகளுக்கு பெரிய சோதனை. அங்கேதான் அவர்களுக்கு சோதனையே ஆரம்பமாகிறது. இம்மா யப்லுகன்ன இன்தகல் கிபர அஹதுஹுமா அவ் கிலாஹுமா ஃபலா தகுல் லஹுமா உஃபின். அவர்களில் யாராவது ஒருவர் வயது முதிர்ச்சியை அடைந்து விட்டால் அவர்களை பார்த்து உஃப் என்று கூட சொல்லாதீர்கள், சீ என்று கூட சொல்லாதீர்கள். ஒரு பெரியவர் சொல்லுவார், என்னுடைய தாயை பார்த்து சொன்னேன் ஹம் என்று, ஏதோ ஒன்று கேட்டாரோ அப்படின்னு ஒரு கோபமா சொன்னேன், அதற்கு பரிகாரமாக இரண்டு அடிமைகளை வாங்கி உரிமை விட்டேன் என்று சொல்வார்கள். பேச்சு வார்த்தையில் கூட அவர்களை வேகமாக பேசக்கூடாது.
உஃபின் வலா தன்ஹர்ஹுமா, அவர்களை மிரட்டாதீர்கள், அதட்டாதீர்கள். வகுல் லஹுமா கௌலன் கரீமா, அவர்களுக்கு மரியாதையான வார்த்தையை சொல்லுங்கள். இதை விட வேற என்ன சொல்ல வேண்டும்? பொதுவாக வயது முதிர்ந்த காலத்திலே அவர்கள் கேட்டதையே திரும்ப திரும்ப கேட்பார்கள். அவர்களுக்கு நினைவுகள் மறந்து போய்விடும். ஏற்கனவே பதில் சொல்லப்பட்டவற்றையே மீண்டும் கேட்பார்கள், திரும்பவும் கேட்பார்கள். அவர்களுடைய நினைவுகள் மறந்துவிட்ட நிலையிலே நமக்கு அவர்களுடைய கேள்விகள் பல சமயங்களிலே எரிச்சலை தரும், எரிச்சலை தரும். ஏன் இப்படி கேட்டுக்கொண்டே இருக்கிறார் இந்த வயதான காலத்திலே? வயதான காலத்தில் தான் கேட்பார்கள். அப்படி சின்ன பிள்ளைகள் எப்படி கேட்கிறார்களோ அதே மாதிரி கேட்பார்கள் வயதான பிறகு. அப்படி கேட்கும் பொழுது அவர்களை பார்த்து உதாசீனப்படுத்தக்கூடிய எந்த வார்த்தையும் சொல்லிவிடாதீர்கள். வலா தகுல் லஹுமா உஃபின் வலா தன்ஹர்ஹுமா வகுல் லஹுமா கௌலன் கரீமா, அவர்களுக்கு நல்ல வார்த்தையை சொல்லுங்கள், மரியாதையான வார்த்தையை சொல்லுங்கள், அவர்களை மகிழ்விக்கக்கூடிய வார்த்தையை சொல்லுங்கள். உங்களுடைய பேச்சிலே கனிவை அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். என்னுடைய பிள்ளைகள் எங்களை எப்படி பார்த்துக் கொள்கிறார்கள், கவனிக்கிறார்கள் என்பது அவர்களுடைய வயது முதிர்ந்த காலத்தில் தான். நம்மை சிறு வயதாக இருக்கும் பொழுது கஷ்டப்பட்டு பார்த்திருப்பார்கள். சம்பாதிக்கக்கூடிய ஒரு நிலைக்கு நாம் வந்த பிறகு அவர்கள் சம்பாத்தியத்தை முடித்திருப்பார்கள். ஒரு சஹாபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், இன்ன அபி ஈதா ஹமாலி, என்னுடைய தந்தை வீட்டில் இருக்கிறாரு, அவருடைய என்னுடைய எல்லா பணத்தையும் பறிச்சுக்கிறார், என்னுடைய பொருளாதாரத்தை எல்லாம் அவர் எடுத்துக் கொள்கிறார், நான் வருமானம் பண்ணி கொண்டு வருகிறேன், சிரமப்பட்டு சம்பாதிக்கிறேன், என்னுடைய தந்தை எடுத்துக் கொள்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த வமா லுக்கலி அபீக, என்ன இப்படி சொல்லிவிட்டீர்கள்? நீங்களும் உங்களுடைய பொருளாதாரமும் உங்களுடைய தந்தைக்குரியதுதான், தந்தைக்கு போய் தான் மிச்சம். அவர்கள் எவ்வளவு வேண்டுமானாலும் எடுத்துக் கொள்ளலாம், எவ்வளவு வேண்டுமானாலும் செலவழிக்கலாம். ஏனென்று சொன்னால் நீங்கள் உங்களுடைய தந்தையுடைய சம்பாத்தியம், உங்களுடைய தந்தையினுடைய வருமானம் நீங்கள், உங்களுடைய தந்தையினுடைய சம்பாத்தியம் நீங்கள், நீங்கள் சம்பாதிக்கிறது உங்களுடைய தந்தைக்குரியதுதான். அந்த மாலுக்களை அபீக்க, நீங்களும் உங்களுடைய தந்தையும், நீங்களும் உங்களுடைய பொருளாதாரமும் உங்களுடைய தந்தைக்குரியவர்கள். நீங்கள் அதை எதுவும் சொல்ல முடியாது. அவர்களை தேவைக்கு எடுத்துக் கொள்வார்கள், அதற்கான உரிமை அவர்களுக்கு உண்டு. உங்களை பெற்றெடுத்து வளர்த்து ஆளாக்கியதற்கு இது போல் நீங்கள் செய்யவில்லையானால், ஆனால் இன்றைய நிலை மிக மோசமான நிலையை பார்க்கிறோம். பெற்றோர்கள் வயது முதிர்ந்த காலத்திலே பல இடங்களிலே நல்ல நல்ல விளக்கமுள்ள இடங்களிலும் கூட அவர்களுக்கு வரக்கூடிய பொருளாதாரமும் வசதி வாய்ப்பும் பெற்றோர்களை உதாசீனப்படுத்தக்கூடிய நிலைக்கு தள்ளிவிடுகிறது. அவர்கள் வசதியாக இருக்கிறார்கள், பொருளாதாரத்திலே நன்றாக இருக்கிறார்கள், ஆனால் பெற்றோர்களை பார்ப்பதற்கு அவர்களுக்கு நேரம் கிடைப்பதில்லை, அவர்களை மகிழ்விப்பதற்கான சந்தர்ப்பங்கள் கிடைப்பதில்லை. பல சமயங்களிலே பெற்றோர்களுடைய பொருளாதாரத்திற்கு ஆசைப்பட்டு அவர்களையே கூட பல செய்திகளை படிக்கிறோம். பிள்ளைகள் 2 பேர் சேர்ந்து பாம்பை விட்டு கடிக்க விட்டுருக்கிறாங்க தந்தைக்கு. சமீபத்திலே ஏறத்தாழ 2-3 வாரங்களுக்கு முன்பாக வந்த செய்தி. நல்ல விஷம் நிறைந்த பாம்பை விட்டு கடிக்க விட்டிருக்கிறார்கள். அதிலேயே அவர் இறந்து போய்விட்டார். அதற்கு பிறகு அவர் பாத்ரூம்ல மூத்தாயிட்டாருங்க, இறந்து போனாருங்க. நம்முடைய முஸ்லிம் சமூகத்தை சார்ந்த நபர் அல்ல என்பது வேறு விஷயம். ஆனாலும் உலகத்திலே நடக்கிறது. எதற்காக அப்படி செய்தார்கள்? அவருக்கு இன்சூரன்ஸ்ல 2 கோடி வர வேண்டியது. அவர் இறந்து போனால் 2 கோடி கிடைக்கும். இன்சூரன்ஸ் கம்பெனிக்காரர் சும்மா கொடுப்பானா பணத்தை? அவ்வளவு சீக்கிரம் கொடுத்துருவானா? கொடுக்க மாட்டான். அது வரைக்கும் யாருக்கும் தெரியாது இவர் எப்படி மௌத்தானார் என்று. இன்சூரன்ஸில் அப்ளை பண்ணும் பொழுது தந்தை மௌத்தாகி விட்டார் என்று செய்தியை தகவலை கொடுக்கும் போதுதான் அவன் வந்து விசாரணைக்கு வர்றான். தெரிஞ்சிச்சு இது இயல்பான மௌத் அல்ல, மரணம் அல்ல, இது கொல்லப்பட்டிருக்கிறார், பாம்பு விஷம் கலந்திருக்கிறது, பாம்பு கடிக்க வைத்து இவர் கொல்லப்பட்டிருக்கிறார் என்று அவன் வந்து விசாரணைக்கு வரும் பொழுது வெளிச்சத்துக்கு வருகிறது. அப்பொழுது கைது செய்யப்படுகிறார். தந்தையினுடைய பணத்து காசு பணத்திற்காக தந்தையையே கொல்லக்கூடிய ஒரு மோசமான ஒரு கலாச்சாரம். பெற்றோர்களை கவனிக்கவில்லை என்பது மட்டுமல்ல, காசு பணத்திற்காக அவர்களையே மோசமாக நடத்தக்கூடிய ஒரு நிலை. அவர்களை வீட்டிலே வைப்பதற்கு இடம் இல்லை, வீட்டை விட்டு வெளியே அனுப்புகிறார்கள். அவர்களுக்கான பொருளாதாரத்தை கொடுப்பதில்லை, அவர்களுக்கான வசதி வாய்ப்பை செய்து கொடுப்பதில்லை. இது முஸ்லிம் அல்லாதவர்களுடைய நிலைமை மட்டுமல்ல, முஸ்லிம்களுடைய நிலைகளிலும் பல இடங்களில் உண்மையிலேயே வேதனை பெறத்தக்க நிலையில் தான் இருக்கிறது. ஒருவர் சொன்னார், அவர் தந்தையை வீட்டை விட்டு வெளியே அனுப்புறார். அவர் தந்தையை வீட்டை விட்டு வெளியே அனுப்புறார். ஒருத்தர் சொன்னாரா, ஏன்பா இப்படி அனுப்புற, நீ இப்போ உங்க தந்தையை வீட்டை விட்டு அனுப்புறேன்னு சொன்னா நாளைக்கு போகும் பிள்ளைக்கு ஒண்ணு வீட்டை விட்டு அனுப்புவாங்க. இது யதார்த்தமான ஒரு விஷயம், புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். ஒரு விஷயத்தை எப்படி யோசிக்க வேண்டும், சிந்திக்க வேண்டும். அதற்கு அவர் பதில் சொன்னாரா, இல்ல இல்ல, அவர் அவருடைய அத்தாவுக்கு அப்படி நடந்திருப்பாரு, அதனால தான் இன்னைக்கு அனுபவிக்கிறார். எவ்வளவு வேதனைக்குரிய விஷயம். எப்படி சிந்திக்கிறார், எப்படி சிந்திக்கிறார்கள். அவருடைய அத்தாட்டு வேகமாக நடந்து கொண்டிருப்பார். ஒரு கதை ஒன்று சொல்லுவார்கள், இது கதைக்காக மட்டும்தான், உண்மைக்காக அல்ல. ஒருத்தர் குதிரை வண்டியில போனானா குதிரையை வேகமாக அடிச்ச, குதிரையை அடிச்சுக்கிட்டேன். அப்ப வண்டியில இருந்த ஒருத்தர் சொன்னானா, எப்ப குதிரையை அடிக்காத, அடுத்த பிறவியில நீ மனுஷன் குதிரையாக பிறப்ப, அந்த குதிரை மனுஷனாக பிறக்கும், அப்பொழுது அந்த குதிரை மனிதனாக பிறந்து உன்னை அடிக்கும்னு சொன்னானா. அப்ப இவன் சொன்னானா, இல்ல இல்ல, போன பிறவியில நான் குதிரையாக இருந்தேன், இந்த குதிரை மனுஷனாக இருந்துச்சு, அது என்ன அடிச்சதுனால தான் நான் இப்ப அடிக்கிறேன்னு சொல்லு. விதண்டாவாதமான சிந்தனை இது, வித்தியாசமான சிந்தனை. பிறவி என்பது இஸ்லாத்துல ஒன்றுதான், மறுபிறவி மறுஜென்மம் என்ற கொள்கை கிடையாது. கதைக்காக சொல்லுவார்கள், மனிதன் எப்படியெல்லாம் சிந்திக்கிறான், தான் செய்கிற தவறை நியாயப்படுத்துவதற்காக வேண்டி கொள்கையை கூட விட்டு விடுவான்.
என்ன வேண்டுமானாலும் செய்வார். தான் செய்கிற சரி என்பதற்காக, தவறை ஒப்புக்கொள்ளக்கூடாது என்பதற்காக அவரத்தாவிடத்திலே தவறாக நடந்திருப்பார், அதற்கு அனுபவிக்கிறார் என்பதன் மீது நம்பிக்கை இருந்தால் கண்டிப்பாக இதுவும் நடக்கும். நாளைக்கு உன் பையன் கண்டிப்பாக உன்னையும் அனுப்புவான். நீதான் அதை நம்பி இருக்கிறாயே. அவருடைய தந்தை கொடுத்த கஷ்டத்திற்கு இப்பொழுது அனுபவிக்கிறார், நீ கொடுத்த கஷ்டத்திற்கு ஒரு பிள்ளைகள் உன்னை அனுப்ப மாட்டார்களா? கண்டிப்பாக அதுவும் நடக்கத்தானே செய்யும். எனவே ஒரு காரியத்தை செய்துவிட்டு அதை நியாயப்படுத்துவதற்கான சிந்தனைகள், இது ஒரு மோசமான ஒரு நிலை. தவறாக நடக்கிறோம் என்பதை கூட ஏற்றுக்கொள்வதில்லை, அது கூட ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்று சொன்னால், வயதான பெற்றோர்கள் வீட்டில் இருக்கிறார்கள், தாயாருக்கு வயதாகிவிட்டது, தந்தைக்கு வயதாகிவிட்டது. பொதுவாக என்ன சொன்னா, இவர் இருந்து என்ன பிரயோஜனம் என்றா, நல்லா இருந்தாரு, நல்லா சம்பாதிச்சு போட்டாங்க பரவாயில்லை, சும்மா இருக்காரு, அவருக்கு சோறு போடணும், மருத்துவ செலவு செலவழிக்கணும், அவருக்கு ஒரு ஆளை பார்க்கணும், அதுவும் படுக்கையில் இருந்து விட்டால் ஒரு பெரிய அவர்களுக்கு சோதனை அல்ல, அது பிள்ளைகளுக்கான சோதனை. அவர்களுக்கான சோதனை அல்ல, அது பிள்ளைகளுக்கான சோதனை. இவர் எதுக்கு இருக்கிறார், இப்ப என்ன பிரயோஜனம்? என்ன பிரயோஜனமா? உன்னுடைய சொர்க்கத்தையும் நரகத்தையும் நிர்ணயம் செய்வதற்கு அவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுடைய இந்த மோசமான ஒரு நிலை, வயோதிபத்தினுடைய அந்த நிலை, படுத்த படுக்கையில் இருக்கக்கூடிய நிலை நம்முடைய சொர்க்கத்தையும் நரகத்தையும் முடிவு செய்யும். என்ன பிரயோஜனம் என்று கேட்கக்கூடிய கேள்வி அல்ல. அவர்கள் இருப்பது பிரயோஜனமா இல்லையோ, ஆனால் நமக்கு பிரயோஜனம். ஒன்று நம்முடைய சொர்க்கமாக இருக்கும் அல்லது நரகமாக இருக்கும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், துர்ஸகூன பிதுஅஃபாஇக்கும், உங்களில் பலகீனமானவர்களை கொண்டுதான் நீங்கள் உணவளிக்கப்படுகிறீர்கள். வீட்டில் பலகீனமானவர்கள் இருந்தால் அது பரக்கத் என்று நினைக்க வேண்டும். அவர்கள் பலகீனமானவர்கள், நீங்க நம்ம பெரிய சம்பாத்தியம் சம்பாதிக்கிறோம், நம்ம கஷ்டப்படுறோம், உழைக்கிறோம், மாசத்துக்கு 50,000 இல்லை 1 லட்சம் 1.5 லட்சம் சம்பாதிக்கிறோம் என்று நினைக்க முடியாது. அந்த செல்வத்திலே பரக்கத்து இருக்க வேண்டும் என்று சொன்னால் துர்ஸகூன பிதுஅஃபாஇக்கும், உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பலகீனமானவர்கள், அவர்களின் பொருட்டால் நீங்கள் உணவளிக்கப்படுகிறீர்கள் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். உங்களுடைய பிள்ளைகள், சின்ன பிள்ளைகள் இருக்கிறார்களா? சம்பாதிக்காதவர்கள் வீட்டில் இருக்கிறார்களா? வேலை செய்ய முடியாதவர்கள் இருக்கிறார்களா? ஊனமுற்றவர்கள் இருக்கிறார்களா? பெற்றோர்கள் வயோதிகத்தில் இருக்கிறார்களா? அவர்கள் படுக்கையில் இருக்கிறார்களா? உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வருமானம் அவர்களுடைய பரக்கத்தினால். அவர்கள் இருந்து என்ன பிரயோஜனம்? அவர்கள் இருப்பதினால்தான் உங்களுக்கு பிரயோஜனம். அவர்கள் இந்த வீட்டை விட்டு வெளியேறி விடுவார்களேயானால், அவர்கள் கபருக்கு போய் விடுவார்களேயானால் அதனுடைய நஷ்டத்தை கண்டிப்பாக அனுபவித்தாக வேண்டும். அப்பொழுது தெரியும் பெரியவர்கள் வீட்டிலே இருந்தால் என்ன பரக்கத்து. பெரியவர்கள் இல்லாத வீட்டிலே பரக்கத்து இருக்காது. அனுபவம் நிறைந்தவர்கள் இல்லை என்று சொன்னால் அந்த வீட்டிலே நிம்மதியை பார்க்க முடியாது. ஆனால் சர்வ சாதாரணமாக பேசக்கூடிய பேச்சுக்கள் எல்லா நிலைகளிலும் அவர்கள் ஆரம்பத்திலே நம்மை எப்படி பார்த்தார்கள்?
பிள்ளைகளுக்காக வேண்டி எவ்வளவு சிரமத்தை எடுத்துக்கொண்டார்கள், எவ்வளவு கஷ்டத்தை எடுத்துக்கொண்டார்கள், எவ்வளவு விதமான பிரச்சனைகள். பெற்றதிலிருந்து என்ன நடந்தது என்று நமக்கு தெரியாது. சின்ன பிள்ளைகளாக இருக்கும் பொழுது அவர்களுடைய சிரமங்களை அனுபவித்தவர்கள். அதில் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காபத்துல்லாவை தவாஃப் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது ஒரு நபர் தன்னுடைய தாயாரை தன்னுடைய முதுகின் மீது வைத்துக் கொண்டு தவாஃப் செய்து கொண்டிருக்கிறார். அப்ப கேட்டாங்க இப்னு உமரை பார்த்து, அரைத்த ஜஸைத்தஹா ஜஸைத்துஹா, நீங்க என்ன நினைக்கிறீங்க, நான் அவள் செய்த உபகாரத்துக்கு பகரம் கொடுத்து விட்டேனா என்று கேட்கிறார்கள். ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, லா, இல்லை, வலா பி ஸஃப்ரத்தின் வாஹிதத்தின், அவர்கள் உன்னை பெற்றெடுக்கும் பொழுது ஒரு சப்தம் இட்டார்களே, அந்த ஒரு சப்தத்திற்கு ஈடாகாது. என்னதான் செஞ்சாலும் சரி, அவர்கள் செய்த கஷ்டப்பட்ட அந்த கஷ்டம் பிள்ளைகளுக்கு இல்லாவிட்டாலும் தான் பட்டினி கிடந்தாவது பிள்ளைகளுக்கு சோறு கொடுப்பார் ஒரு தாய். தாயிடத்தில் இருக்கக்கூடிய பாசம் வேறு யாரிடத்திலும் பார்க்க முடியாது. மனைவி இடத்திலே பார்க்க முடியாது, அக்கா தங்கச்சி இடத்திலே பார்க்க முடியாது. அந்த பாசத்தை ஒரு தாயிடத்தில் இருந்து மட்டும்தான் பெற முடியும். பொருளாதார ரீதியாக சிரமப்படுபவர்கள் பெற்றோர்கள் சம்பாதிக்கிறார்கள். எதற்காக சம்பாதிக்கிறார்கள்? தாங்களா சாப்பிடுகிறார்கள், பிள்ளைகளுக்காக. என்னுடைய பிள்ளை நல்லா இருக்கணும். அவங்க தொழில் செய்யற இடத்துல பலவிதமான இன்னல்களை எதிர்கொள்வார்கள். சம்பளம் கொடுக்கிறவன் சும்மா கொடுக்க மாட்டான் சம்பளத்தை. அவ்வளவு பெரிய கஷ்டத்தை அனுபவித்துக் கொள்வார்கள். சில சமயங்களில் கேவலப்பட்டாவது சம்பாதிப்பார்கள். எதற்காக? தன்னுடைய வயிற்றை நிரப்புவதற்காக அல்ல, தன்னுடைய மனைவி மக்களுடைய வயிற்றை நிரப்புவதற்காக, அவர்களுக்காக சம்பாதிக்கிறார். வியாபாரம் செய்பவர்களும் சும்மா இல்லை. காலையிலிருந்து இரவு வரை வெயிலோடு அலைந்து என்ன கஷ்டப்படுகிறார்கள்? யாருக்காக கஷ்டப்படுகிறார்கள்? பிள்ளைகளுக்காக கஷ்டப்படுகிறார்கள். அந்த பிள்ளைகள் அதை உணர்வது கிடையாது. கண்ணியத்திற்குரியவர்களே, பிள்ளைகளுக்கு கஷ்டத்தை உணர்த்தி வளர்க்க வேண்டும், கஷ்டத்தை காட்டி வளர்க்க வேண்டும். சுகமாக இருக்கலாம், நிறைய வருமானத்தை கொடுத்திருக்கலாம், ஆனால் சுகமாகவே வளர்த்து விட்டால் நாளைக்கு நம்மளை கூட கண்டுகொள்ள மாட்டார். அவ்வளவு சிரமப்பட்டு பெற்றோர்கள் வளர்க்கிறார்கள். பிள்ளைகளுக்கு ஏதாவது பிரச்சனை சொன்னா அவங்க கவலைப்படுற மாதிரி யாரும் கவலைப்பட மாட்டார்கள். பெற்றோர்கள் போன்று யாரும் கவலைப்பட மாட்டார்கள். என் பிள்ளைக்கு வேலை கிடைக்கலையே, ஒழுங்கான வேலை இல்லையே, பையன் ஒழுங்கான வருமானம் இல்லாம இருக்கிறானே, அவன் எப்படி கல்யாணம் முடிச்ச எப்படி குடும்பத்தை பார்க்க போறான்? கஷ்டப்படுறவங்க, வேதனைப்படுபவர்கள் ஒரு தாயும் தந்தையும். ஏதாவது பிரச்சனை வந்துருச்சுன்னா பிரச்சனையில சிக்கிட்டானே என்ன ஆக போறான் தெரியலையே. கஷ்டப்படுபவர்கள் தாயும் தந்தையும் தான். பிள்ளைகளை பற்றி அவ்வளவு கஷ்டப்படுவார்கள். ஆனால் அவர்களுடைய கஷ்டத்தை பிள்ளைகளிடத்திலே காட்ட மாட்டார்கள். ஒரு தந்தை பிள்ளைகளுக்கு முன்னால் அழமாட்டார். தனக்கு ஏற்பட்ட கஷ்டம், தன்னுடைய பிள்ளைகளுக்கு ஏற்பட்ட கஷ்டம் அழுவதற்கு பைத்துல் கலாவுக்கு போவோம், தனிமையில போய் அழுவோம். தீன்தாராக இருந்தால் தஹஜ்ஜுல சஜிதாவுல கடந்து அழுவான். பிள்ளைகளுக்கு தெரியாமல் அழுவான். பிள்ளைகளுக்கு தெரியாது எங்களுடைய தந்தை இப்படியெல்லாம் அழுகிறார், கஷ்டப்படுகிறார் என்று கண்ணீர் வடிப்பார். பிள்ளைகளுடைய கஷ்டத்தை பார்த்து அது அந்த பிள்ளைகளுக்கு புரியாது. ஆனால் அவர்கள் வயதான காலத்திலே அவர்களை கண்டு கொள்ளாமல் விடுவது இருக்கிறதே மாபெரும் நஷ்டத்தை ஏற்படுத்தி கொண்டு வரக்கூடியவர்கள். பல சமயங்களில் எப்படி வயதானவர்கள் வீட்டில் இருக்கும் பொழுது அவர்களை கண்டு கொள்ளாமல், அவர்களுக்கு வீட்டில் இடம் கூட கொடுக்காமல் அவர்களை பார்த்து நாம் உதாசீனப்படுத்துகிறோம் என்று சொன்னால் அது நம்முடைய சொர்க்கம் நரகத்தை தீர்மானிக்கும். பெற்றோர்கள் நமக்கு இருக்கிறார்கள் என்று சொன்னால் உண்மையிலேயே நாம் பாக்கியமானவர்கள். நாம் பாக்கியமானவர்கள். அவர்களுக்கு எப்படி நடந்து கொள்கிறோம், அவர்களுக்கு என்ன உதவி செய்கிறோம், அவர்களை எப்படி பார்த்துக் கொள்கிறோம் என்பதிலே நாம் ஒழுங்காக நடந்து கொண்டால் அது நமக்கு பாக்கியம். அவர்கள் மரணித்து விட்டார்கள் என்று சொன்னால் நாம் எப்படி அவர்களிடத்தில் நடந்து கொண்டோம், அவருடைய கடமைகளை எப்படி நிறைவேற்றினோம் என்பதை நாம் அசை போட்டு பார்க்க வேண்டிய தருணம். அவர்களுக்காக இப்பொழுது செய்ய வேண்டியது துவா செய்யலாம். பெற்றோர்கள் மரணித்து விட்டால் அவர்களுக்காக ஒவ்வொரு நாளும் துவா செய்யும் பொழுது ஒவ்வொரு துவாவிலும் அவர்களையும் சேர்த்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவான், வகுர் ரப்பி ரஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. ரப்பே, நீ அவர்களுக்கு ரஹ்மத் செய்வாயாக, கருணை காட்டுவாயாக. நாங்கள் சின்ன பிள்ளைகளாக இருக்கும் பொழுது எப்படி எங்களுக்கு கருணை காட்டினார்களோ அதே போன்று அவர்களுக்கு கருணை காட்டுவாய். ரப்பி ரஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. அவர்களுக்காக துவா செய்ய வேண்டும். ஹயாத்தாக இருந்தாலும் துவா செய்ய வேண்டும், அவர்கள் மௌத்தாகி விட்டாலும் துவா செய்ய வேண்டும். மௌத்தாகி விட்டால் துவாவை இன்னும் அதிகப்படுத்த வேண்டும். அவருடைய கபருடைய வாழ்க்கைக்காக, அவர்களுடைய சொர்க்க வாழ்க்கைக்காக, யாரெல்லாம் அவர்களுடைய துவாவின் மூலமாக எங்களுடைய வாழ்க்கையிலே பரக்கத்தை கொடு என்றும் துவா செய்ய வேண்டும். அவர்களுடைய நல்ல அமல்களின் மூலமாக எங்களுக்கு பயன்பாட்டை கொடு என்றும் துவா செய்ய வேண்டும். அவர்களுக்காக சதக்கா செய்ய வேண்டும். நம்முடைய பொருளாதாரத்தை செலவு செய்ய வேண்டும். நல்ல வழியிலே செலவு செய்ய வேண்டும். அவர்களுடைய கபருக்கு போய் சேர வேண்டும் என்கிற நிய்யத்திலே அவர்களுக்காக செய்ய வேண்டிய காரியங்கள், அவர்களுடைய உறவினர்கள், அவர்களுடைய அண்ணன் தம்பிகள், அவர்களுடைய அக்கா தங்கச்சிகள் இருந்தால் அவர்களோடு நல்ல விதமாக நடந்து கொள்ள வேண்டும். தாயார் இல்லை என்று சொன்னால் தாயாருடைய சகோதரிகளோடு காலாமார்கள் நல்ல விதமாக நடந்து கொள்ளுங்கள். தந்தை இல்லை என்று சொன்னால் தந்தையினுடைய அண்ணன் தம்பிகளோட விதமாக நடந்து கொள்ளுங்கள். அத்தோடு நமக்காகவும் நாம் துவா செய்ய வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படியும் துவா செஞ்சாங்க. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அன் உரத்த இலா அர்தலில் உம்ர். யா அல்லாஹ், அர்தலில் உம்ர் தள்ளாத வயதை அடைவதை விட்டும் என்னை காப்பாற்றுவாயாக என்று துவா செஞ்சார். யாரின் பக்கமும் தேவை ஏற்படக்கூடிய வயதுக்கு என்னை தள்ளிவிடாதே. என்னுடைய பிள்ளைகள் பார்ப்பார்கள் என்பது வேறு விஷயம், ஆனால் யாரின் பக்கமும் தேவையாகி ஒரு பக்கம் முடங்கி கிடப்பதை விட்டும் பாதுகாக்க வேண்டும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா செய்வார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது மின் அன் உரத்த இலா அறுதலில் உமர். யா அல்லாஹ், தள்ளாத வயதை அடைவதை விட்டும், எல்லாம் தெரிந்தும் அதற்கு பிறகு தெரியாமல் போவதை விட்டும், நினைவு மாறி போவதை விட்டும், பிள்ளைகளிடத்திலே வீட்டிலே கேவலப்படக்கூடிய ஒரு நிலை ஏற்படுவதை விட்டும் பாதுகாப்பாயாக என்று அல்லாஹ்விடத்திலே துவா செய்ய வேண்டும். அல்லாஹ் தௌஃபீக் செய்தருள்வானாக. நம்முடைய வாழ்க்கையில எல்லா கைரு பரக்காத்துகளையும் கொடுத்தருள்வானாக. நம்முடைய பெற்றோருடைய கபரை சொர்க்க பூங்காவனமாக ஆக்குவானாக. யார் ஹயாத்தாக இருக்கிறார்களோ அவர்களுடைய ஆயுளை பறக்கச் செய்தருள்வானாக. அவர்களின் மூலமாக, அவர்களுடைய துவாவின் மூலமாக நம்மை பலன் பெறக்கூடிய பிள்ளைகளாக ஆக்கியருள்வானாக. நம்முடைய வாழ்க்கையில எல்லா காலத்திலும் நிம்மதியை கொடுத்தருள்வானாக. யாரின் பக்கமும் தேவையுள்ளவர்களாக நம்மை ஆக்காமல் இருத்தருள்வானாக. அவனின் பக்கமே தேவையுள்ளவர்களாக நம்மை ஆக்கியருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.